எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்தில் சிறு பூனைக்காளி பழங்கள் பறித்தேன், அதை பற்றின பதிவு. இதுதான் சிறு பூனைக்காளி பழங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதுதான் அந்த பழத்தை மூடி இருக்க பஞ்சு மாதிரி இருக்க இது பார்க்குறதுக்கே என்னமோ முள் மாதிரி இருக்கும், தொட்டா குத்திடுமோன்ட்டு. அப்படி இருக்காது. அதை தொட்டு பார்த்தோன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த பழங்களை பார்த்து மகிழுங்கள்.